நாளைக்கு நடக்க போகிற India vs Australia 5வது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து நம்ம கேப்டன் நம்ம ஜஸ்பிரித் பும்ராவை நியமிச்சாங்க பிசிசிஐ வந்து. நம்ம ரோஹித் சர்மா வந்து நீக்கிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஃபார்மில் இல்லை, அவரே கேட்டுறாரு, நான் வந்து இந்த மேட்ச் ஆடல, நீ கேப்டன் வந்து பும்ரா பண்ணுங்க நம்ம ரோஹித் சர்மா சொல்லிக்கிறாரு. அதை நம்ம செய்தியாளர் சந்தில் கௌதம் கம்பீர் சொல்லிக்கிறாரு. ஆனால் கௌதம் கம்பீர் வந்து டீம் வந்து இந்த டீமை கேட்கலையா, அதுவும் ஒரு கௌதம் கம்பீர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிக்கிறாரு. என்னன்னா, நான் புஜாராவும் அஜிங்க்யா ரகானையும் கேட்டேன், ஆனால் பிசிசிஐ நிர்வாகம் வந்து எனக்கு அனுமதிக்கலாது அப்படின்னு நம்ம கௌதம் கம்பீர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து நம்ம சொல்லிக்கிறார். அந்த மாதிரி நான் கேட்ட டீம் அவங்க கொடுக்கல, அதனால தான் இந்த டீம் இந்த நிலைமை இருக்குது, நான் கேட்குற டீம் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம கௌதம் கம்பீர் சொல்லிக்கிறார். ப்ராக்டிஸ்லேயே நம்ம ரோஹித் சர்மா வந்து கலந்துக்கல. ஏன்னா 2 நாளாக ப்ராக்டிஸ் ஆனது, அந்த 2 நாளுமே நம்ம ரோஹித் சர்மா கலந்துக்கல. ஏன்னா அவருக்கு வந்து இப்போ வந்து ஆடுற மைண்ட் செட்டில் கிடையாது, அதனால ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு அவர் நான் கேப்டன்சி பண்ணல, இவரை பண்ண சொல்லுங்க, அந்த ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு ரோஹித் சர்மா சொல்கிறார். அது இல்லாமல் இப்போ வந்து அது கேப்டன் பண்ணுறதுனால இப்போ யார் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னா சுப்மன் கில் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் தான் இப்போ வந்து பெஞ்சில் உட்காந்துக்கிறாரு, கண்டிப்பாக அவர் தான் வருவார். எனக்கு தெரிஞ்சு நம்ம சுப்மன் கில்லை கூட்டினதுக்கு நம்ம அபிமன்யு ஈஸ்வரன், நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடு கூட்டு வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஏன்னா இத்தனை வாய்ப்பு கொடுத்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால வேற ஒரு வாய்ப்பு வேற ஒரு பிளேயருக்கு கொடுத்தாங்கன்னா அவன் எப்படி பண்ணுறாங்க. இப்போ நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியை பார்த்தீங்களா, கொடுத்த வாய்ப்பு எல்லாத்தையும் பக்காவாக பயன்படுத்தினார். இதுதான் இது ஒரு செஞ்சுரி அடிச்சாருன்னா ஒரு 80 ரன் அடிச்சாருன்னா அடுத்த மேட்ச் தான் டக் ஆகுற தவிர மற்ற எல்லா மேட்சும் டக் ஆகல. அதனால வேற ஒரு பிளேயர் கொடுத்து பார்க்கலாம் என்னோட கணிப்பு. நிறைய பிளேயர் இருக்காங்க, ருத்ராஜ் சொல்லல, நம்ம அபிமன்யு ஈஸ்வரன் போ. எனக்கு தெரிஞ்ச அடுத்த மேட்ச் கன்ஃபார்மாக நம்ம இந்தியன் டீம் வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பும்ரா ஃபஸ்ட் மேட்ச் கேப்டன்சி பண்ண ரோஹித் சர்மா பண்ணாதனால சூப்பராக ஒரு ஆஸ்திரேலியா சொருகிட்டாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மேட்சாக இருந்துச்சு அந்த மேட்ச். கம்மியான ரன்ல சுருட்டி சீக்கிரமாக ஜெயிச்சிட்டாங்க இந்தியன் டீம். அந்த மாதிரி ஒரு மேட்சாக இருக்குமான்னு போட்டால் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மேட்ச்ல வந்து டை அதிகமாக ஆனது இல்லையா, அதனால கண்டிப்பாக மேட்ச் ஒன்று வெற்றி இல்லை லாஸ்ட் கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு பும்ரா ரெண்டாவது கேப்டன்சி பண்ணுற மேட்சாக இருக்குது. கண்டிப்பாக ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான கேப்டன்சி பொறுப்பு கொடுத்துறாங்க. அவர் நிரூபிச்சுட்டார் ஒரு தடவை, இன்னொரு நிரூபிப்பார் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு செய்கை நாளைக்கு கன்ஃபார்மாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கேட்டுறேன். நாளைக்கு வந்து மாசான செய்கை நம்ம ஆஸ்திரேலியா செய்ய போகிறாங்க. நம்ம இந்தியன் டீம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம பண்ணுங்கள்.